He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப்பை அவ்வளவு லேஸில் யாருமே மறந்துருக்க மாட்டோம். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருடங்களுக்கு பிறகு இந்திய அணி கப்பை வந்து உச்சி மூர்ந்தது வந்து ரசிகர்கள் இன்றளவும் மறக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் நடந்த ஒரு சம்பவத்தின் பின்னணி வந்து இப்போ வெளிப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, இரநூத்தி எழுபத்தி நாலு ரன்களை ஸ்ரீலங்கா அடிச்சிருப்பாங்க. இதை தொடர்ந்து சேசிங் இறங்கின இந்தியாவுக்கு ஆரம்பத்திலேயே ரெண்டு விக்கெட்டு போயிடும். யார் சேவாக்கும் சச்சின் அவுட் ஆயிடுவாங்க. விராட் கோலி ஒரு முப்பத்தஞ்சு ரன்கள் அடித்து அவுட் ஆகி போயிடுவாப்புல. நூற்றி மூணு ரன்களுக்கே மூணு விக்கெட்டுகள் போயிடும். அப்போ அதுக்கு அடுத்ததாக இறங்க வேண்டியது யுவராஜ் சிங். யுவராஜ் சிங் அந்த சீரீஸ் ஃபுல்லாகவே நல்ல ஃபார்மில் இருக்காப்புல. ஆனால் யுவராஜ் சிங்க்கு பதிலாக தோனி இறங்குறாப்புல. ரசிகர்கள் எல்லாம் கடுப்பாகிறாங்க. ஏன்னா அந்த சீரீஸ் ஃபுல்லாகவே தோனி அவ்வளோ பெருசாக ரன் அடிக்கலை, ஒரு ஃபார்மில் இல்லை. இப்போ போய் ஏன்டா தோனியை இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் கடுப்பாகிறாங்க. ஆனால் தோனி இறங்கி அன்பீட்டனா தொண்ணூறு ரன்களை அடித்து கடைசி பந்தில் சிக்ஸை அடித்து கப்பை கையில் ஏந்த வைக்கிறாப்புல. இப்போ அந்த யுவராஜுக்கு பதிலாக தோனியை இறக்குனது யாரு, எதனால் அப்படிங்கிற அந்த ரகசியம் வெளிப்பட்டிருக்குங்க. இதை செஞ்சது யாருன்னு பார்த்தா மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சினுங்க. சச்சின் சொன்ன ஐடியா தான் இது. ஏன் அப்படின்னா அதுக்கு ரெண்டு ரீசன் சொல்கிறாப்புல, சச்சினே சொல்கிறாப்புல. ஒன்று என்னன்னா, உள்ளே நிற்கிறது கௌதம் காம்பீர். யுவராஜ் சிங்கை இறக்கணும்னா ரெண்டுமே லெஃப்ட்டு, அதுக்கு பதிலாக ஒரு ரைட்டை இறக்கணும்னா லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் பவுலர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க. இது ஒரு ரீசன் தோனியை இறக்குனதுக்கு. ரெண்டாவது ரீசன் என்னன்னா, அந்த நேரத்தில் ஐபிஎல்ல சிஎஸ்கேக்காக முத்தையா முரளிதரன் ஆடிக்கிட்டு இருக்காப்புல. கடந்த மூணு வருஷமாக வலை பயிற்சிகளில் அதிக அளவுக்கு தோனி வந்து முத்தையா முரளிதரன் பாலை பேஸ் பண்ணுறாப்புல. அதனால முத்தையா முரளிதரனை தோனியால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனாலையும் இது ரெண்டாவது ரீசன். இதனாலையும் நான் தோனியை அந்த டோனில் யுவராஜ் சிங்க்கு முன்னாடி நான் இறக்குனேன், இறக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அந்த செஞ்சது மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக அமைஞ்சு இந்தியா கப் எடுக்க காரணமாக அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
குறி வச்சா எற விழணும்.
ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் இது கொஞ்சம் பரிதாபமான விஷயங்க. என்ன அப்படின்னா, சர்ப்ராஸ் கான் உள்ளூர் தொடர்களில் அதிக அளவுக்கு ரன்களை குவிச்சு தொடர்ச்சியாக இந்திய அணியில் இடம் கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் யாருன்னு பார்த்தா நம்ம சர்ப்ராஸ் கான் தாங்க. என்னாச்சுன்னா, நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, நல்லாவே பண்ணாப்புல. ஒரு போட்டியில் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ்லாம் அடித்தாப்புல. அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா டூருக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. பெஞ்சிலேயே உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, வாய்ப்பே கொடுக்கல. அதுக்கு பிறகு இங்கிலாந்து தொடரில் பேரை பரிசீலனையே பண்ணலை, ஸ்குவாடில் இடம் பெறலை. ஆனாலும் மனம் தளராமல் இந்திய அணியில் இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ சர்ப்ராஸ் கான் ரெண்டு சம்பவம் பண்ணியிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, ஒன்று, சர்ஃப்ராஸ் கானுடைய ஃபிட்னஸை குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல குண்டா இருக்காப்புல, அதனால வந்து ஃபிட்னஸ் வந்து அவருக்கு வந்து ஒரு குறைபாடாக இருக்குன்னாங்க. டப்புன்னு வந்து பதினஞ்சு கிலோ எடையை குறைச்சிட்டாங்க மனுஷன். தொண்ணூறுலேருந்து எழுபத்தி நாலு கிலோ, ஆள் பார்க்க சின்ன பையன் மாதிரி. எந்த அளவுக்கு cricket டில் வாய்ப்பை பெறுறதுக்காக அந்த டெடிகேஷன், அந்த தியாகத்தை பண்ணுறாங்க பாருங்க. பதினஞ்சு கிலோ குறைச்சி சின்ன பையன் மாதிரி இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து புச்சி பாபு cricket தொடர் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் அடுத்தடுத்து அதிரடியாக ஆடி ரெண்டு செஞ்சுரி தொடர்ச்சியாக அடிச்சிருக்காங்க மனுஷன். தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு செஞ்சுரி, ஹரியானாவுக்கு எதிராக ஒரு செஞ்சுரி, ரெண்டு செஞ்சுரியை அடி பின்னிருக்காங்க மனுஷன். தேர்வுக்குழு கவனத்தை அப்படி ஈர்த்திருக்காப்புல. நான் இருக்கேன், என்ன வேணாலும் செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. உடம்பு பதினஞ்சு கிலோ குறைச்சிருக்காப்புல. அடுத்தடுத்து ரெண்டு அதிரடி சதம். இந்த சர்ஃப்ராஸ் கான் ஏப்பா நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, நீ அடிக்கிற சதங்கள்னால கடவுள் மனசு வைக்கிறாரோ இல்லையோ, அந்த காம்பீர் மனசு வைக்கணும். அதுதான் உனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரே வழி அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா ஜெயிப்பேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.